வீரர் நகத்தாரே நகத்தாரே
நகத்தானே
அங்கே துணைத்தாரே பிரமந்தார்
பிரமந்தலை
அங்கே பிரமந்தாரே
பிரமனுட தலையதையும் பிறை சூடி தானறுத்தார். பிரமந்தலை அறுபடவே அறுபடவே பிரம சித்தி பிடித்திடுமா பிடித்திடும் ஐயா பிடித்திடுமா
பிரமந்தாலை அறுபடவே
அறுபடவே
அங்க பிரமத்தை பிடித்திடும்
பிடித்திடுமா பிடித்திடுமா.
அங்கே பிடித்திடுமா.
சுண்டு வீரல் நகத்தை கொண்டு, அதாவது தொடையில படுத்திருந்தவரை
ஆஹா
ஆமாப்பா.
மணல் குவித்து
ஆஹா,
ஆஹா ஆ
மணல்ல தலையை வைத்து பிரம்மதேவனை தூங்க வைத்தார் சிவபெருமான்.
வைத்து ஷாப்பா.
அவன் பிரம்மதேவன் அசந்து தூங்கிட்டார் பாருங்க.
ஆமா, நல்ல சந்தர்ப்பம்.
இதுதான் சமயம் சொல்லி பிரம்மதேவன் சிவபெருமான்
ஆமா
அம்மா
தன்னுடைய சுண்டு விரல் நகத்தை கொண்டு பிரம்மதேவனுடைய தலை ஒன்றை அறுத்தார்.
அப்படி கீழ்ச்சினாரு தலையாட்டு.
கீச்சினாரா
ஆமா, கிரிச்சல் நிச்சு.
ஆ
கிழிச்சு.
ஆமா,
அப்ப அந்த அறுபட்ட தலை கீழே விழாம சுண்டு வரல ஒட்டிக்கிட்டு அது சிவபெருமான் கையில.
யார் மரமும் தலை இல்லையா? ஓ, அவரு அடுத்தவர் கையில ஒட்டிக்கிட்டோம்.
ஆமா ஆமா.
ஆமா,
ஏன் அங்க போய் ஒட்டிச்சு?
ஏன்னா பிரம்மதேவன் வந்து எந்த ஒரு எண்ணம் அவருக்கு மனசுல கிடையாது, கள்ளங்கபடு கிடையாது.
கள்ளம் கபடி இல்லை. ஆமா,
மாமா வந்து தகப்பன சம்பந்தம் அவர் படுத்தாரு, தன்னை அறியாம தூங்கிட்டாரு.
நினைச்சு படுத்தது. ஆமா
வஞ்சக எண்ணம் படைத்த இந்த சிவபெருமான் அவர் சுண்டுவர் நாத்துல வஞ்ச எண்ணத்தோட தலை அறுத்தார் பார்த்தீங்களா?
ஆமா, எப்ப தூங்குறாரு எப்ப தூங்குறாரு எப்ப தூங்குறாரு?
ரெடியா இருக்காரு.
பாவம் அவரும் ஒட்டிக்கிட்டு.
அதேதான்.
அதனால பிரம்மதேவன் தலை கீழே விழாம சிவபெருமானுடைய சுண்டு விரலிலேயே ஒட்டி கொண்டது.
அம்மா, அதான் பாருங்க,
ஆ
ஆ
இன்னைக்கு தூக்கத்துல ஒரு வஞ்ச மனுஷன் ஒரு எவ்வளவுதான் ஒரு பகையாளியா இருந்தாலும் தூக்கத்துல அவரை சித்திரவதை பண்ணக்கூடாது.
ஆ சரி. ஆ ஆ வேற.
இன்னைக்கு கொலை பண்ணுவாங்க பார்த்துக்கிடுங்க.
அம்மா ஆமா,
தூக்கத்துல கொலை பண்ற பாருங்க, அது ஏழு ஏழு ஜென்மம் ஆனாலும் அந்த பாவம் ஒரு நாளும் தீராது.
தீராது. சரி.
பின்னாடி வந்து ஓங்கி கம்ப தூக்கிட்டு அடிச்சிருவோம் பார்த்துக்கிடுங்க.
ஆ ஆ
அது அவன் பாவம் அவனை விட்டு ஒரு நாளும் போவாது.
அதுவும் ஆயாது.
முன்னாடி நின்று சண்டை செய்யணும்.
அதானே நானா.
நீயா இல்லை நானா,
நேருக்கு நேர் எதிர்த்து
ஆஹா,
எதிர்த்து நின்று சண்டை செய்யணும்.
ஆ ஆ
நீ சாகணும் ஒண்ணு, இல்லைன்னா நான் சாகணும்.
அதானே. ஆ ஒண்ணு.
அப்படின்னு ஏத்து ஏத்து நிக்கணும்.
இது மனுஷன் செய்யக்கூடிய வேலை. தூங்க வைக்கிறது ஒண்ணு,
ஆமா,
ஆ சரி.
பின்னாடி அடிக்கிறது ஒண்ணு, சிரிச்சு சிரிச்சு தலை அறுக்கிறது ஒண்ணு.
ஒண்ணு.
கூடவே இருந்து குழி தோன்றது ஒண்ணு.
அதெல்லாம் பெரிய பாவம்.
ஆ
ஆக என்னால பிரம்மதேவனுடைய தலை சிவபெருமான் கையில ஒட்டிக்கிட்டவர் தலை அறுபட்ட தலை ஒட்டி கொண்டது.
ஆமா, இந்த பாவம் தான் இப்ப சிவபெருமானை பத்தி பிடிக்குது. அடாடாடாடாடாடா. ஆஹா, ஆமா,
அந்த நேரத்தில் இருந்து சிவபெருமானுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது.
ஷாப்பா கிறுக்கு.
ஆமா, லூசு.
ஆஹா, லூசு மெண்டல்.
ஆமா, இந்த பைத்தியம் பிடித்த உடனே சிவபெருமான் என்ன செய்கின்றார் தெரியுமா?
ஆமா ஆமா, என்ன என்னம்மா செய்கிற?
எங்கதான் போற எங்கதான் வரனே தெரியாம கால் போன போக்குல போறார்.
எந்த நேரம் கால் போகுதோ,
ஆ ஆ
ஆமா
கால் முன்னாடி போகுதோ, அவர் பின்னாடி போறாரு.
ஆமா.
கால் முன்னாடி போகுது, அவர் பின்னாடி போறாரா?
ஆமா,
கால் போறாருப்பா முன்னாடி போவாரு.
நடந்து அப்பதானே போக முடியும்.
ஆ
ஏ லூசு, அப்படி கால் முன்னாடி போவோம், ஒரு ரெண்டு அடிக்கு பின்னாடி வரும்.
ஆஹா, ஆமா, ஏன் தெரியுமா?
ஆ
போகுது.
ஒரே எண்ணத்தோட போனா போயிடும்.
ஆமா,
ஆ
ஆனா மெண்டல் கிறுக்கல் அலையிறாரு பத்தி.
கிறுக்குல போறாரு.
ஆமா,
எங்க போறோம் எப்படி போறோம் எந்த நிலையில இருக்கும்னு இவருக்கு ஒண்ணும் தெரியல.
தெரியாது.
சரி,
இப்படியே நடந்து போவார், சட்டையை கிழிச்சு தர போட்டுருவார்.
அப்படி தெரியும். ஆஹா
ஸ்டைலு.
அந்த மேல போவார், சடையா அடிச்சு இழுத்துட்டு கிடக்கார்.
ஆ அம்மா
ஒரு நேரம் போக முடியல.
அப்ப அப்படியே தள்ளாடி தடுமாறி எங்கே வருகின்றார் தெரியுமா சிவபெருமான்?
ஆமாம்மா, எங்கே வருகிறாரம்மா?
தில்லைவன காடதிலே, தில்லைவன காடதிலே,
அம்மா
அந்த சிவசுடலை களமதிலே, சிவசுடலை களமதிலே,
ஓஹோ, தில்லைவான தில்லைவான
தில்லைவன
சிவகுடலை சிவகுடலை
பேய்களோட மத்தியிலே, பேய்களோட மத்தியிலே
ஓஹோ, பேயனோட மத்திய
பிறை சோடி ஆடுகிறார், பிறை சோடி ஆடுகிறார்,
ஆஹா, பேய்களோட அங்கே பேய்களோட
பேய்களோட
பிறைதோடி ஆடுகி பிறைதோடி
ஆடுகிறார், பாடுகிறார், ஆடுகிறார், பாடுகிறார்,
ஓஹோ, ஆடுகிற
திருநடனோ செய்யுகிறார், திருநடனோ செய்யுகிறார்.
ஓஹோ, ஆடுகிறார் பாடுகிறார்
பாடுகிறார்,
ஆடுகிறார் ஆடுகிறார்.
திருநடனோ
காணுகிறார்,
திருநடனோ செய்கிறார்.
செய்கிறார்.
நேரே நடந்து நடந்து
அம்மா
ஆமா.
தில்லைவனமாகி சுடுகாடு வந்து விட்டார்.
ஷப்பா
தில்லைவன காட்டுல சுடுகாட்டுல வந்து நின்ன உடனே சிவபெருமான கண்டதை பேயெல்லாம் கூட்டம் கூட்டிட்டு
ஆ
அவரை கண்ட உடனே, ஏன்னா இவர் ஒரு பேய் மாதிரி தான் வந்து நிற்காரு.
நெட்ட பேய் குட்டை பேய் காரி. ஆமா,
ஆ
இந்த பேயை கண்டதுதான் அந்த ஊருக்குள்ள இருந்த பேய் தான் வந்துட்டு,
சரி.
எந்த ஊருக்குள்ள?
அந்த சுடுகாட்டுல இருந்த பேய்.
அதுக்கு ஊருன்னு சொல்றா.
அந்த சுடுகாட்டுக்கு ஒரு பேர் இருக்கு தெரியுமா?
என்ன பேர் இருக்கு?
அது சுடுகாட்டுக்கு பேரு அமைதி நகரம்.
அமைதி நகரமா?
ஆமா, ஆறு ஏழு மணிக்கு போய் அந்த காட்டுக்குள்ள போய் நின்று பாரு, அழகா கம்முன்னு இருக்கும்.
என்ன? ஆ சரி.
நன்னா நன்னா என்ன அங்க போய்
ஆ
ஆஹா,
அங்க போய் நின்னா என்னன்னு கேட்டேன்.
அங்க போய் பார்த்தா அவங்க விளையாட்டு என்ன தெரியுமா?
ஓ, பேய்கள் விளையாட்டு
ஆடல் பாடல் கொண்டாட்டம் எல்லாமே அங்கதான் இருக்கு.
எல்லாம் அங்கதான் இருக்குதோ?
ஆமா ஆமா, ஏ அவங்க பாசம் எப்படி தெரியுமா?
அங்கே ஆடல் பாடல் நடக்கா?
ஆ
கிரி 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 கிரி.
ஓ, அவங்க பாருங்க.
இதுதான் அவங்க பாச.
ஆ
வண்டி.
இது நமக்கு புரியாது.
ஆ
ஆ
இது பார்க்கணும்னா அதுக்கு அழகா இருக்கு.
எப்படி
அதை பார்க்கணும் சும்மா போய் பார்க்க முடியாது.
வேற
நம்ம பார்க்கணும் எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி போனோம்?
வேஷ்டி உடுக்கக்கூடாது,
ஆ
ஆ
அரணக்கயிறு போடக்கூடாது, டவுசர் போடக்கூடாது.
சரி. நாய் கடிச்சு விடுமா?
நாய் கடிச்சாலும் பரவாயில்லை, அப்படி சும்மா நிர்வாணமா போயிட்டோன்னு வச்சுக்கிடுங்க, அவங்க கூட நம்மளை சேர்த்துக்கிடுவாங்க.
ஆ சரி. ஆ
டவுசர் போட்டு வெள்ளை வேட்டி உடுத்துட்டு போறோம், அவங்க கூட சேர்த்துக்கிடுவாங்க.
சரி. ஓ அடியா.
இதுக்கும் சேர்த்துக்கிடுவாங்கிற, அதுக்கும் சேர்த்துக்கிடுவாங்கிற, அதுக்காக ஆமாங்கிறான்.
ஏன் அது அப்படி இல்லை, நிர்வாணமா போனா
ஆ சரி.
ஆ,
அவங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு ஓடி வந்துடலாம்.
ஓடி வந்துடலாம்.
ஓடி வந்துடலாம்.
ஆமா, வேஷ்டி உடுத்துட்டு போறேன்னு வச்சுக்க, அவங்க கூட நிச்சயமா புல்லா சேர்த்துக்கிடுவாங்க,
ஆ ஆமா, ஓ அங்க அங்கேயே இது சமாதா சமாதி ஆக்கிடுவாங்க.
க்ளோஸு.
அங்கேயே சேர்த்துக்கிடுவாங்க.
ஆகையினால் சிவபெருமான் தில்லைவனமாகி சுடுகாட்டில் பேய்கள் சுற்றி சூழ அவரை நின்று ஆடிக்கொண்டிருக்க மத்தியிலே நின்று திருநடனம் ஆடுகிறார்.
அம்மா ஆஹா அம்மா அடே அப்பா,
தில்லைவனமாகி சுடுகாட்டில் திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற தருணத்திலே கைலாய மலையில் இருக்கும் அம்மையுமே பார்வதிதேவி நினைக்கின்றார்கள்.
ஆஹா, என்ன என்ன நினைக்கிறா?
ஆஹா
பிரம்மதேவன் தலையிருக்க சென்றாரே நமது கணவராகிய சிவபெருமான்,
நம்ம நம்ம பெரியன என்ன காணலையே,
அவர் இன்னும் திரும்பி வரவில்லை என்று பார்வதிதேவி அம்மை
என்ன நினைக்கிறாள் அம்மா?
சரி.
ஆடாத திருமோகந்தார் ஆடி முகம் கோடுகிறார், ஓடாத மதிமுகந்தார்
அம்மா கோடாகத மதிமுகந்த
ஐயோ கோடி முகம் வாடுகிறார்.
கோடாகத மதிமுகந்த
கோடாகத மதிமுகந்த
அங்கே கோடி முகம் வாடுகிற
பிரம்மதேவன் தலையறைக்க போனதொரு சிவபெருமா இன்னும் வரவில்லை என்று
என்ன வரை இல்லை என்று
அம்மை அங்கி மனமாடுகிறார்.
என்ன வரை காணோம் என்று
இன்னும் வரவில்லை என்று
அங்கே எங்கே எங்கே காணாலோ.
பிரம்மதேவன் தலை அரிக்க வேண்டும் என்று போனார் ஒரு பதினோரு மணி அளவுல.
ஆ,
பதினோரு மணி அளவுல
ஆமா,
ராஜா வரலையா?
ராத்திரியா பகல்ல?
இல்ல பகல்ல.
ஏன் வாய் மனுஷன்
மத்தியானம் சாப்பிட வருவார் வருவார்னு காத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் காங்கலையே.
என்னங்க ஆங்கிலேயே ஒரு வேளை
ஆனா இப்ப சாயங்கால நேரம் ஆகி இரவு நேரம் ஆக போகிறது.
நமக்கு ஒரு சந்தேகம் வருது.
அம்மா என்னையும் புருஷனை காணவில்லையே,
எனக்கு சந்தேகம் எப்படி வருது தெரியுமா?
ஆ,
என்ன எப்படி வருது?
ஐயா மருமகனை அறுக்கணும் நீ போனாவளே, ஏ மருமகனை அறுக்கணும் நீ போனாவளே, ஏ மருமகனே, என் மருமகன் தூங்கிட்டா போதுங்க.
என்னது மர்மதா இருக்கணும்யா? என்னது?
பிரம்மதேவன் தலையறுக்க வேண்டும் என்று போனாரே,
ஒருவேளை மருமகன் தான் இவரை அறுத்துட்டாரோ,
என்ன என்ன தருத்தாரு?
ஏய்,
இல்ல மரு மாமா தலையை தான் அறுத்துட்டாரோ,
ஆ
ஆ,
இல்ல அவர் தலையை தான் இவரு அறுத்தாரோ, ஐயோ என் பிரியனை இன்னும் காணலை,
சரி.
ஐயா யாருக்கையும் முந்திச்சோ?
ஏன் என்ன தான் காணலை,
அடி விழுதா?
அப்படி என்னால் யாருக்கை
வாய் அடிச்சா உயிர் போயிடும்.
அப்படியா?
யாருக்கையும் முந்திச்சோ தெரியலையே என்று சொல்லி பார்வதா தேவி அம்மை கவலையோடு இருக்கின்றாள்.
அதானே. ஆமாம்மா. ஆஹா, இனி நாம இப்படி இருந்தா பெரியனை பார்க்க முடியாது.
இந்த நேரத்தில் நம்ம இந்த நேரத்தில் நம்ம புருஷனை பார்க்க வேண்டுமே ஆனால் நமது பிள்ளைகளில் கணபதியை
ஆமா, நினைத்தோம்
கணபதியை நினைத்தோமானால்
அம்மா நினைத்தோமான.
நமது கஷ்டத்திற்கு
ஓஹோ,
கஷ்டத்திற்கு உதக மாட்டார்.
கணபதியை
நினைத்தோமான
கணபதியை நினைத்தமான
நினைத்தோமானா
அம்மா கஷ்டத்திற்கு
அப்படி
கஷ்டத்திற்கு உதக மாட்டான்.
அந்த வேலவனை
நினைத்தோமானா
வேலவனை நினைத்தோமானால்
நினைத்தோமானா
நினைத்தோமான
நமது வேலைக்குத்தான் வேலைக்குத்தான் உதக மாட்டான்.
வேலவனை வேலவனை நினைத்தோமான
நினைத்தோமானா
அங்கே வேலைக்கு
உதக மாட்டான்.
வேலைக்கு உதக மாட்டான்.
ஒரு கஷ்டப்பட்ட நேரத்துல, மன கஷ்டப்பட்ட நேரத்துல நம்ம பிள்ளைகள்ல மூத்த மகனாகிய
அம்மா அம்மா ஏ காப்பி குடிச்சாரு.
ஆ
விநாயகனை நினைத்தால் வருவானா?
வரவே மாட்டான்.
ஆஹா
அவனும் வரமாட்டான்.
கேமரா காப்பி குடிக்க கூடாதா?
ஆ
கேமரா இருந்தா காப்பி குடிக்க கூடாது.
ரெண்டாவது அந்த பிள்ளைக்கு எதுக்கு ஆகும்?
ஆ
அதாரு
ரெண்டாவது பையன் இருக்கிறானே
ஆ
ஆ
சரவணன் சண்முகன் சூர சம்மார சுப்பிரமணிய மூர்த்தி.
ஆமா சுப்பிரமணியம், ஏ சுப்பிரமணியா
சரி,
இந்த கந்தன் கடம்பன் கார்த்திகேயனை நினைத்தால் வருவானா?
என்னய்யா?
வரவே மாட்டான்.
அவனும் வரவே மாட்டான்.
நம்ம நேரம் நல்ல நேரம் இருந்தா தானே வருவான்.
ஆமா,
அப்படியானால்
அவன் வருவானா?
ஆ
ஆஹா,
அவன் வருவானா?
வந்தா
சுப்பிரமணியம் வருவானா?
வந்தா
ரோட்லே இருந்துட்டு என்ன அங்கேயும் போட மாட்டாங்க,
ஆ
இங்கே போட முடியுமா?
இங்கேயும் போட மாட்டாங்க.
ஒரே போந்தா.
என் உடஞ்சி போன நெஞ்ச ஒட்ட வைக்க அந்த சுப்பிரமணியம் வருவானா?
ஆஹா, வந்தா அவருக்கு நீர் ஆயிட்டான்.
நெஞ்சு உட நெஞ்சு உடஞ்சா போச்சு.
வந்தவரு இடம் இல்லைங்க.
உடவே இருக்க விட மாட்டாங்க. அவன் நமக்கு நல்ல நேரம் தான் வருவான்.
நீ ஆசை காட்டிட்ட இல்லையா?
அம்மா
அதான் உனக்கு வந்தேன்.
நமக்கு
ஏன்னா இருந்து வாங்கிட்டு போனோம் பத்தியா,
ஆ
நமக்கு
இப்ப சும்மா இல்லோ போகணும்
ஆஹா
ஆகையினால சரி,
அப்படின்னு முழிச்சு நிற்கும்.
ஆஹா,
அப்படின்னா நம்ம கஷ்டத்துக்கு நம்ம மகன் ரெண்டாவது மகனும் வரமாட்டான்.
ரெண்டு பிள்ளையும் வராது.
ஆஹா,
அப்படியானால் நமக்கு ஆபத்து.
கணேசனும் வரமாட்டான்,
எந்த கணேசன்?
ஆ
நம்ம பிள்ளையாரு நம்ம முருகனும் வரமாட்டான்.
ஆஹா, சரி, ஆ,
போன வருஷம் போனவன் தான்.
அப்போ ஒண்ணு நினைப்போமா, இந்த ஆனந்த விநாயகனை நினைச்சு பார்த்தா என்ன?
வந்தா
நினைச்சு ஒரு வேளை அவன் வந்தாலும் வரலாம் இல்லையா?
ஆ அப்ப
ஆமா.
ஆமா, அப்ப நீ கூப்பிட்டு பாரு,
அப்ப அப்ப நான் கூப்பிட்டு பா, நீங்க எல்லாரும் எனக்கு பக்கத்துலயே வாங்க. என்ன?
நீ கூப்பிட்டு பாரு, அவன் வந்தா நம்ம கூட்டிட்டு போகலாம்.
ஆ ஆனந்த விநாயகனே சரணமையா,
ஆனந்த நாயகனே சரணம்,
அரணாரின் திருமகனே சரணமையா,
ஆனந்த விநாயகனே,
சரணமையா. தும்பிக்கை நாயகனே நம்பினேன் நான் உன்னை,
ஆனந்த விநாயகனே சரணமையா.
தும்பிக்கை நாயகனே நம்பினேன் நான் உன்னை, துணை நின்றருள் புரிவாய் ஆனந்த விநாயகனே
ஆனந்த விநாயகனே சரணமையா.
சரணமையா. ஆனை முகனே ஆறு முகன் அண்ணனை ஆக
ஆனந்த விநாயகனே,
சரணமையா. அரணாரின் திருமகனே சரணமையா,
ஆனந்த விநாயகனே சரணமையா.
சரணமையா. அவரும் காது கேளாத மாதிரி இருந்துகிட்டாரு.
எனக்கு இளைய பிள்ளைதான் வரலையே, மூத்த பிள்ளை எப்படி வரும்?
கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்கேன்.
ஆ
அப்பா அப்பா ரெண்டாவது பையனை கூப்பிட்டு பார்ப்போமா?
உனக்கு இளைய வயலே வர மாட்டாங்க. ஆமா,
கந்தனே செந்தூர் வடி வேலையா,
அது வேலை
கரியமால் மருகோனே முருகையா, கரியமால் மருகோனே முருகையா,
தந்தையனே செந்தூரடி அரியம மருகோனே,
முருகையா,
அரியம மருகோனே,
உன்னடிமை நாங்களுமே உகந்த கதை பாட வந்தோம்.
உன்னடிமை நாங்களுமே உகந்தகதி
உள்ளத்திலே வந்திருந்து வேலையா,
ஐயா வேலையா,
நீ ஒரு குறையும் வராமலே காக்கவா, ஒரு குறையும் வராமலே காக்கவா.
உன்னடிமை நாங்களுமே உகந்த கதை பாட
உன்னடிமை நாங்களுமே உகந்த கதை பாட வந்தோம்.
உள்ளத்திலே வந்திருந்து வேலைய
வடி வேலையா
ஒரு குறையும் வராமலே, எங்களுக்கு ஒரு குறையும் வராமலே.
காக்கவா வள்ளி மணவாள புள்ளி மயில்
வள்ளி மாணவாள புள்ளி
வள்ளி மணவாள
வள்ளி மாணவா புள்ளி மயில் வாகனனே,
ஏழை உந்தான் சிற்றடிமை நானுமே.
ஐயா நானுமே
ஈஸ்வரியா திருமகனே வேலையா, ஈஸ்வரியா திருமகனே வேலையா.
வேல் வேல் வள்ளி மாணவாள புள்ளி மயில் வாக
வள்ளி மணவாள
துறந்து உன் கதையை நாங்கள் பாடவே,
ஐயா பாடவே.
எங்க உள்ளத்தில வந்து நின்று, எங்க உள்ளத்தில வந்து நின்று
பாரதத்தை எழுதி வைத்த பானை
பாரதத்தை எழுதி வைத்த பானை
பாரதத்தை பாரதத்தை எழுதி வைத்த பானை வைத்தோனுக்கு
பாரதத்தை எழுதி வைத்த பானை
இளையவனே சந்தூர் பட்டி வேலையா,
வடி வேலைய
ஈஸ்வரியா திருமகனே வேலையா, ஈஸ்வரியா திருமகனே வேலையா.
பாரதத்தை எழுதி வைத்த பானை வைத்து
பாரதத்தை எழுதி வைத்த
இளையவனே செந்தூர் வடி வேலை ஈஸ்வரிய திருமகனே, எங்கள் ஈஸ்வரிய திருமகனே.
கலைவாணி கல்வி தன்னை கற்று முடிக்கும்
கலைவாணி கல்வி தன்னை கற்று
ஏழை வந்தான் சிற்றடிமை நானுமே.
ஐயா நானுமே.
ஈஸ்வரியா திருமகனே வேலை, ஈஸ்வரியா திருமகனே வேலையா.
என் கலைவாணி கல்வி தன்னை கற்று மொழி கலைவாணி
கலைவாணி கல்வி தன்னை கற்று முடிக்கும் முன்னே
ஏழை வந்த சிற்றடிமை நானுமே.
எங்கள் ஈஸ்வரிய திருமகனே, எங்கள் ஈஸ்வரிய திருமகனே.
நானுமே.
அண்ணா கிடந்த ஆடியான் பாரு.
அதானே.
அது கண்ணில ஒரு சேலையில கண்ணில ஒரு சேலை தொங்கிட்டு கிடக்கு.
ஆ
அந்த சேலைக்கு முன்னாடி கிடந்து ஆடிட்டு கிடக்கு.
ஆ.
பெண்ணை
ஓஹோ,
அவன் அங்க ஆடுறவன் இங்க கூப்பிட்டா வருவானா?
வருமா
வரவே மாட்டான், அவன் வரமாட்டான்.
அவன் வருவானா?
வரமாட்டா.
வரமாட்டான்.
அப்படியா அப்படியானால் இந்த ஆண்டவனாகி சிவபெருமானை கண்டுபிடிக்க வேண்டுமே ஆனால் என் அண்ணாவாகி கண்ணபெருமாள் வருக.
அம்மா அம்மா மசியில்
வந்த தேவனே மனதில் வாழுநாதனே,
அம்மாயனே, அம்மாசியில்
வந்த தேவனே
அம்மாயனே,
மனதில் வாழுநாதனே,
மாயமாழ்வை
மகிமையாக்கி
மாயமாழ்வை
மகிமையாக்கி
மண்ணிலே வந்துதித்த
விண்ணின் தேவனே
மண்ணிலே வந்துதித்த
விண்ணின் தேவனே
அம்மாசியில்
வந்த தேவனே
எம்மாயனே,
மனதில் வாழுநாதனே,
கலியுக வாழ்வில் இன்பம்
யாவுமே
கண்ணனே உந்த நாமம்.
என்றும் தஞ்சமே,
கலியுக வாழ்வில் இன்பம்
யாவுமே
கண்ணனே உந்த நாமம்.
என்றும் தஞ்சமே.
சாமி தோப்பில்
புதுமை செய்து
சாமி தோப்பில்
புதுமை செய்து
பொறுமையாக கலியுகங்கள்,
அறிந்த ரூபனே
பொறுமையாக கலியுகங்கள்
அறிந்த ரூபனே
அம்மாசியில்
வந்த தேவனே
எம்மாயனே,
மனதில் வாழுநாதனே
ஆதியை ஜோதியாக அஜாதியை மாற்ற வந்த
நின்றனே அன்பின் ஜோதியே
ஆதியை ஜோதியாக
நின்றனே
ஜாதியை மாற்ற வந்த
அன்பின் ஜோதியே உதித்த மாய கண்ணனே
சின்ன பாலனாய் உதித்த சின்ன பாலனாய் உதித்த
மாய கண்ணனே
என்னால என்னை காக்க,
வந்திடுவீரே
என்னால எம்மை காக்க ஆமாசையில்
வந்திடுவீரே வந்த தேவனே
ஆமாயனே,
மனதில் வாழுநாதனே
மாயமாழ்வை
மகிமையாக்கி
மண்ணிலே வந்துதித்த
விண்ணின் தேவனே
மண்ணிலே வந்துதித்த அம்மாசியில்
விண்ணின் தேவனே வந்த தேவனே மனையில் வாழுநாதனே என் பெருமாளை துதித்தாள்.
மாயனே அப்படி
அப்ப அவர் அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு?
பால் கடல்ல பாம்பனையில அழகா படுத்து தூங்கிட்டு இருக்கு.
அவருக்கு கள்ளம் கபடு இல்லாத மனுஷன் அவர் தான்.
என் பெருமாளாகிய கண்ண பெருமாள் பால் கடலிலே பாம்பனையிலே பரந்தாமனாய் கண்ணன் எப்படி தூங்குகின்றார் தெரியுமா?
ஆமாம்மா. எப்படி எப்படி அம்மா?
அவர் கால் இரண்டோ வடக்க
வடக்க
வடக்காக
வடக்க
அவர் கனகமுடி தெற்காக
அம்மா வடக்க
வடக்காக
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 கனகமுடி
ஆமேல் திசைக்கு
முகமாக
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 அவர் மெத்தை ஒரு
முகமாக
முகமாக
முகமாக மெத்தை ஒரு பாபா
அந்த பால் கடலில் ஆனதிலே
ஆனதில
அவரந்தாமன் பள்ளி கொண்ட
ஆனதிலே ஆனதிலே பரந்தாம பள்ளி கொண்ட
பார்வதி தேவி இங்க இருந்து அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
அம்மா இங்க மைனா குஞ்சு கூட்டமாய் கூட்டிட்டு கிடக்கா.
அண்ணா அண்ணா. ஆ
அவர் நல்லா தூக்கம்.
சரி.
அவர் அங்க எப்படி தூங்கிட்டு இருக்காரு?
காலு ரெண்டும் வடக்காக.
பா பாம்பனையில அழகா படுத்து கால் ரெண்டு மடக்க நேர் நீட்டி இருக்காரு.
அம்மா அப்படி
தலை தெக்க வச்சிருக்காரு.
ஆ
மேற்கு முகமாகவும்.
ஆ
சரி.
அவருக்கு மெத்த என்ன தெரியுமா?
அண்ணா இந்தாண்டாச்சி கொஞ்சம் காப்பி மாட்டாங்கண்ணா.
பஞ்சன மெத்த. அந்த அவர் ஆகையினால
என்ன என்ன இருக்கு அப்படி?
ஆ
ஆகையினால பரந்தாமனாகி கண்ண பெருமாள் பால் கடல்ல பாம்பனையிலே பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமா அம்மா அந்த
அப்படி பள்ளி கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில் அங்கிருந்து அங்கிருந்து பார்த்தார் பாருங்கள், பார்வதாதேவியை நினைத்தார் பாருங்கள், என் பெருமாள் அறிந்தார்.
அதானே. ஆமாம்மா, ஒருத்தருக்கும் கொடுக்காங்க, என்ன மட்டும்தாங்க. அம்மா அதானே. ஆஹா,
நம்ம தங்கச்சி நம்மள அந்த நேரத்துல நினைக்கிறார்.
ஆயிச்சம்மானு நாசி வளைஞ்சிக்கலாம்.
ஆ
நாசி குழந்தை யார் நினைப்பாங்க?
தங்கச்சியை நினைப்பாங்க,
ஆ
விக்க அப்ப விக்கல் எடுத்தா யார் நினைப்பாங்க?
கொழுந்தியா நினைப்பா
பாத்தீங்களா? நாசி உழஞ்சா தங்கச்சி, அக்கா
தங்கச்சி.
ஆ
தங்கச்சி, அக்கா தங்கச்சி நினைப்பாங்க.
ஆமா ஆமா, கொழுந்தியா பொண்டாட்டி தங்கச்சி நினைப்பா.
ஆஹ் விக்கல் எடுத்தா குழந்தைய. அப்ப என் பொண்டாட்டி நினைக்க மாட்டாங்களோ?
அவ ஏன் நினைக்க போறா?
அப்படி
ஆ
அவளுக்கு கொட்டவாயும் எடுக்காது,
ஆ
ஆ
தும்மலும் இருக்காது,
ஆ
ஆ
நாசி உழையாது.
அது என்ன என்ன வாய் எடுக்காது அப்படின்னா
கொட்டவாய்.
ஏய்
ஆ
அப்படின்னா என்ன அப்படின்னா என்னது?
கொட்டவாயில வா வாயில பழக்கம்.
ஓஹோ, அது
ஒரே வாய வாய பழக்கம் பத்தியா?
ஆ மயங்கா ஆ
இன்னைக்கு யாருக்காவது வாய பழக்கம் ஏன் தெரியுமா?
கொஞ்ச நேரம்.
நீங்க
ஆ ஆ
அதை அள்ளி போட்டு எடுத்து வந்துட்டோம். அதான் கொட்டவாய் வராது.
அதான் உள்ள உள்ள உடம்பு உள்ள இருக்க கெட்ட ஆவி வெளியே போகுது.
ஆ
நம்ம கெட்ட அறியாது.
ஆமா,
ஆ
அப்படி.
ஆகையினால அப்ப இப்படி நினைக்கிறது யார் நினைக்கலாம்?
ஆமா,
நம்ம தங்க.
இது தங்கச்சி தான் நினைக்கிறேன்.
அப்படியானால் இதை பார்க்க வேண்டுமே என்று பரந்தாமனாகி கண்ணபெருமாள் பால் கடலிலே பாம்பனையிலே கண்டு கொண்டிருக்க வேண்டியவர்.
ஆமாம்மா, சரிதான்.
ஓ கருடன், வா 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 வா, நான் கொஞ்சம் கைலாய மலை வரைக்கும் போயிட்டு வர வேண்டியிருக்கு.
ஓய், என்ன சாமி? சாமி ஒரே பொருட்களாம் உழைந்த சாமி.
முது ஏய் என்ன சுமந்துட்டு போறோம், உனக்கு முதுகு வலிக்குதாகும்.
ஆ அதான சாமி.
ஆ
சாமி நீங்க உட்கார்ந்து இருங்க, உழைச்சலே வராது.
ஆ ஆ உழைச்ச வராது.
ஆம் சாமி.
அப்படியா என்று என் பெருமாளாகி கண்ண பெருமாள் அந்த கருட வாகனத்திலே.
அம்மா சாமி. ஆமாம்.